பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் பிப்ரவரி பதினான்கு முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் உண்மையாகவே சொல்றேன் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரா ஒரு ஒரு படம் பிரதாபனை கொடுத்திருக்காரு உண்மையாக ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் நானே உட்காந்துட்டு நான் பண்ற சீனை தாண்டி நோட்டீஸ் விட எல்லாருமே பண்றது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சோல்ஃபுல்லாக இருந்துச்சு டக்கு டக்கு டக்குன்னு சிரிப்பு வந்துட்டே இருந்துச்சு ஸோ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை அது அந்த கேப்ல சிரிச்சுக்கிட்டே இருந்தோம் அண்ட் சார் மியூசிக் வந்து சூப்பராக இருக்கு அதாவது ஒவ்வொரு பீஜுமே பயங்கரமாக இருந்துச்சு ஒரு மாதிரி ஒரு ஒரு ஊரில் நடக்கிற ஒரு சின்ன ட்ராமாவாக இருக்கணும் சரி இந்த துபாய்ல இருந்து வரும்போது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொருத்தரோட பர்ஃபாமன்ஸ் நல்லா இருந்துச்சு அண்ட் இதுக்கு ஒர்க் பண்ண நம்ம கேமராமேன் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு பா பார்க்குறதுக்கே அண்ட் யுவராஜ் சார் சந்திரா சார் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் அண்ட் இது வந்து ஒரு சூப்பர் ஹிட்டாக வரும் அண்ட் மனசார வேண்டிக்கிறேன் அண்ட் பண்ணியிருக்க எல்லார் ஆர்டிஸ்ட்டுமே அவங்களோட சப்போர்ட் அண்ட் ஏன்னா ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணுற எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் சினிமாவில் வந்துட்டு பேபி அண்ட் பேபி தான் அண்ட் இது எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துச்சு அண்ட் இந்த படம் நீங்கள் வந்து ஃபெப்ரவரி ஃபோர்டீன் ரிலீஸ் ஆகுது மனசார வந்து குடும்பத்தோடு நீங்கள் தைரியமாக வந்து சந்தோஷமாக பார்த்துட்டு போகலாம் உங்களோட அன்பு ரொம்ப தேவை ஸோ மறக்காமல் பாருங்கள் பேபி அண்ட் பேபி ஃபெப்ரவரி ஃபோர்டீன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க்யூ சார் எல்லாத்துக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம் எனக்கு எனக்கு அவ்வளோ வந்து இது கிடையாது மேடை பேச்சு அவ்வளோ வராது அதனால் கொஞ்சம் எதுவும் தப்பாக இருக்காதுங்க இந்த இந்த படம் வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல காமெடியாகவும் நல்ல ஹோம்லி நல்ல இது சார் பக்கத்துல உக்காந்து தான் இப்ப மூவி பாத்தேன் நான் என்ன பண்றது இங்க வெயில்ல வெயில்ல வெச்சிருக்கேன் ஓகேயா ஓகே ஓகே ஆ முதல் தடவை பார்த்தா பேபி அண்ட் பேபி இniki நாம பாத்தோம் சேர்ந்து பாத்தோம் பாக்கும்போது பிரதாப் சாருக்கு கிட்ட பக்கத்துல உட்கார்ஞ்சிட்டத பாத்தோம் சர்ட்டினஸ் ஒன்ன சை வாங்க ப்ராபரா உட்கார் இல்லைனா பல தடவை பாத்திருக்கே பட் ஒண்ணுமே ஒண்ண தடவை நாங்க சிரிக்கும்போது சார் கூட இதுவரைக்கும் சிரிச்சிட்டு இருக்காங்க சோ லைக் அவளோ காமெடி எல்லாம் அவளோ சூப்பரா இருக்கு

வீட்டுக்கு போங்க ஹலோ எவ்ரிபடி தேங்க்யூ எல்லாருமே வந்ததுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு உங்க எல்லாருமே பிடிச்சிருந்துச்சா படம் ஸோ வந்து ஆக்சுவலி ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் வந்து எல்லாேருமே என்ஜாய் பண்ணுவோம் அண்ட் ரொம்ப நாளாக அது வந்து ஸ்க்ரீனில் வரதில்லை ஸோ ஐ திங்க் இந்த படம் பேபி அண்ட் பேபி வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அண்ட் இந்த சான்ஸ் தந்ததுக்கு வந்துட்டு பிரதாப் சார் அண்ட் யுவராஜ் சாருக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஹோ ஆர்ட்டிஸ்ட்டாகவுமே வந்துட்டு ஜெய் சராக இருக்கட்டும் யோகாபு சாராக இருக்கட்டும் இங்கே எல்லாருக்கூடிய ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷம் இமான் சாரோட மியூசிக் வந்துட்டு ஃபர்ஸ்ட் க்ளாஸாக இருக்குது ஆக்சுவலி நான் நானும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் படம் பார்க்குறேன் எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு நிறையா சீன்ஸ் வந்து இருந்துச்சு நிறைய உங்களுக்கு ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆக்சுவலி ஒரு படத்தை வந்துட்டு ஒரு நல்ல காமெடி படம் ஒரு நல்ல ஃபேமிலி காமெடி சென்டிமெண்டல் எல்லாமே சேர்ந்து ஒரு படம் பார்த்த ஒரு திருப்தி எனக்கு வந்திருக்கு அண்ட் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க ஆரம்பிச்சிருக்கானுங்க அன்னைக்கே சொன்ன இதுதான் ஃபஸ்ட்டு படம் எங்களால் முடிஞ்சதை நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும்னு நினச்சோங்க ஒரு அளவுக்குள்ள நல்லாவே வந்திருக்குதுங்க நீங்களும் எல்லாம் படத்தை நல்லபடியாக ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேங்க ஜெய் சாருக்கு நம்ம பிரகையா தானியா பாப்ரி தம்பி அப்புறம் சத்யராஜ் அண்ணா யோகி பாபு எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது இல்லாமல் மற்ற சிங்கம்புலி அண்ணா ஆனந்தராஜ் சார் ஸ்ரீமன் சார் மொட்டராஜேந்திர அண்ணா எல்லாருக்குமே நிறைய கிங்ஸ்லி சார் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணாங்க மெயினாக எங்கள் டைரக்டர் வந்து ரொம்ப ஒரு பண்ணான கதையை நல்லா சிரிக்க வச்சுருக்காரு நம்புகிறேங்க எல்லாம் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிங்களா உங்களுக்கு படம் ஓரளவுக்கு திருப்தியாக இருந்துச்சுங்களா ரொம்ப சந்தோஷம் சார் அதே மாதிரி ஆடியன்ஸ் எல்லாருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறது குடும்பத்தோடு வந்து தியேட்டரில் ப படத்தை பாருங்கள் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருந்தால் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல படங்களை கொண்டு வரலாம் மற்ற என்னங்க ஜெயிதாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க படத்தில் ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாருங்க இது பார்த்தீங்க இல்லைங்க இந்த போர்டே தூக்கி எடுத்து வைக்கிறாரு எங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒரு குடும்பமாக ஒர்க் பண்ண எல்லாருமே அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் இணையிற மாதிரி வெற்றியை கொடுக்கணும் எல்லாருமே நீங்க ரொம்ப நன்றிங்க வணக்கங்க சத்தமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் லைக் இதுதான் ஃபஸ்ட்டு வெளியில் இந்த படத்தை காட்டுறது ஸோ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கீங்க அதுவும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு எப்போவுமே ப்ரெஸில் இருக்க எல்லாருமே எனக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி தான் ஸோ ஒரு ஃபேமிலி மாதிரி ஸோ நீங்கள் வந்து படம் ரொம்ப நல்லாயிருக்கு காமெடி நல்லா அவுட் ஆயிருக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு காமெடி படத்தில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த பாசிட்டிவ் ரிவியூஸ்ஸே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப புக் இருக்குது ஸோ தேங்க் அப்போவே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருந்தது தேங்க்யூ டூ ஆர் டேரக்டர் சார் பிரதாப் சார் எனக்கு அவ்வளோ நல்ல படமோ நல்ல டீமோட ஒர்க் சான்ஸ் கொடுத்தாங்க ஹீரோ அண்ட் ஃபைனலி திஸ் மூவிஸ் நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட இந்த படம் ஃபார் எங்கள் டீமுக்கு ரொம்ப தேங்க்ஸ் என்னோட ஸோ இவருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ப்ரொடியூசர் அண்ட் மியூசிக் டேரக்டர் இமான் சார் அண்ட் யோகிபு சத்யராஜ் இருக்கிற எல்லா காஸ்ட் அண்ட் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எனக்கு மசோதாவது படம் பக்கமே ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ ஒரு நல்லா நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ சார் என்ன சொன்னி படத்தில் இருக்குது அதாவது அது நீங்கள் டேரக்டர் தான் கேட்கணும் அவர் தான் டேரக்டர் அவர் தான் படம் நான் அவர் ஆக்ட் பண்ண பண்றேன் இல்ல அவர் என்ன கேட்கிறேன் சுந்தர்சி சார் படத்தில் ஒர்க் பண்ணிட்டு மாதிரி இருக்கணும்னு சொல்லி பண்ணிங்களான்னு கேட்கறாரு ஆக்சுவலி டேரக்டர் கதை சொல்லும்போது எனக்கு இது ஒரு பெரிய ஒரு ஸ்டார் கிராஸ் கொண்ட ஒரு படம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது ஸோ அண்ட் ஆல்சோ காமெடி அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அது படமாக பார்க்கும் போது தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு ஃபீல் ஆச்சு சிறப்பாக இருக்குது ஸோ தேங்க்யூ நல்லா இருந்தால் ஓகே தான் தேங்க்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ